Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Than vinai, Pira vinai, Sei Vinai, செயப்பாட்டு வினையோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் வந்துட்டு இப்போ டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து Than vinai அதில் வந்து நம்ம கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கிட்ட நம்ம எடுத்து இதில் எடுத்து போட்டிருக்கிறோம். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர், இத்தொடரின் செயப்பாட்டு வினை தொடர் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லைங்களா? ஸோ இப்போ இதுல நமக்கு செயப்பாட்டு வினை எது அப்படின்னு தான் கேட்குறாங்க. இப்ப ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுவர். முதல்ல Than vinai அப்படின்னா ஒரு செயல் ஒருவரால் நேரடியாக தானாகவே தானாகவே செய்யப்பட்டாதான் வந்துட்டு அதுக்கு பேர் Than vinai. இல்ல பிறர் சொல்லி நம்ம அது வந்து பிறவினை. ஒரு வாக்கியத்துல வந்துட்டு இப்ப செயலை செய்பவர் முதன் முதலையாக ஒருத்தரை குறிப்பிட்டு அவங்க செய்ய சொன்னாங்க, அந்த செயலை குறிக்கும் அவங்க செய், அவங்க சொன்னார், இவங்க சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து செய்வினை. Seyappattu vinai அப்படின்னா அதுல படங்கிற வார்த்தை நமக்கு வரும். சோ என்ன பட அப்படின்னா ஆடப்படுகிறது, அதாவது ஆடப்படுகின்றன. இப்ப எல்லாமே பாருங்க, மூணுமே வந்துட்டு ஆடப்படுகிறது, ஆடப்படி படுகிறது, ஆடப்படுகின்றனர், இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா? சோ இப்ப என்னன்னா செயப்பாட்டு வினையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து படங்கிற வார்த்தை வந்து வரணும். ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுவர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது வந்துட்டு ஆடுவர்னு சொல்லிட்டு தன்னையே குறிக்கிறதுனால இது வந்து Than vinai. ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்களா? இது இலக்கணம் படி சரியானதே கிடையாது. ஸோ இது கிடையாது. ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்துட்டு செயல்பாட்டு வினை. So option C is the correct answer. டியும் பார்க்கலாம். ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகின்றனர். இது என்னன்னா ஒயிலாட்டம்ங்கிறது ஒருமையில கொடுத்திருக்கிறாங்க, ஆடப்படுகின்றனர் அப்படிங்கிறது பன்மையில கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இதுலயே இலக்கண பிழை இருக்கு. ஸோ இது வராது. So option C is the இதுல கரெக்ட் ஆன்சர். அடுத்து மாலதி மாலையை தொடுத்தாள், இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ மால் மாலதி மாலையை தொடுத்தாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொருத்தரை தான் சொல்றோம். ஸோ அப்படி அவ என்ன செயலை செய்தாள் அப்படிங்கறது சொல்லும் போது இது வந்து செய்வினை தான். So option A is the correct answer. அடுத்து Than vinai வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க.
சிறுவன் பாடம் படிப்பித்தான். சிறுவன் பாடம் படிப்பித்தான் அப்படிங்கிறது பாடம் படிப்பித்தான்ட்டு வேற ஒருத்தவங்க சொல்ற மாதிரி இருக்கிறதுனால இது வந்து பிறவினை. அடுத்து சிறுவன் பாடம் படித்தான், இது தானா சொல்றது, தானாகவே சொல்றதுனால இது வந்து தன்வினை. இதுதான் வந்துட்டு இங்க கரெக்டான ஆன்சர். இருந்தாலும் நம்ம வந்து அடுத்ததையும் செக் பண்ணலாம். சிறுவன் பாடம் படிக்க வைத்தான். சிறுவன் பாடம் படிக்க வைத்தான் அப்படின்னு இன்னொருத்தவனா அவன் படிக்க வச்சான்னு சொல்றாங்க இல்லையா? சோ அது பிறவினை. அடுத்து சிறுவன் பாடம் படித்தானா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியா வினவறதுனால இது வந்து வினா விட வினா வாக்கியம். சோ இப்ப இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஆல்ரெடி ஃபுல் வீடியோல வந்து நம்ம வந்துட்டு தன்வினைனா என்ன, பிறவினைனா என்ன, செய்வினைனா என்ன, செயப்பாட்டு வினைனா என்னன்னு சொல்லிட்டு நம்ம நல்லாவே பிரீஃபா நம்ம போட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு முன்னாடி அந்த வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க, நான் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம இப்போ அதே இதில் நம்ம வந்து ஒன்லி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம ப்ரீஃபாக பார்க்கணும் நீங்கள் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃபுல் வீடியோ கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் மட்டும்தான் நான் வந்து போட்டிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு செயற்கை செயப்பாட்டு வினை வாக்கியங்கள் கண்டெழுதுதல். அதாவது பானை குயவனால் வரையப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பட்டது, இந்த சொன்ன இல்லைங்களா, பட ப அந்த மாதிரிலாம் வருதுன்னா அது வந்து செயப்பாட்டு வினைன்னு யோசிக்காம நம்ம போட்டுடணும். ஸோ இதோட ஆன்சர் என்ன? செயப்பாட்டு வினை வாக்கியம். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். வாக்கியம் அமைப்பினை கண்டறிக. அப்பா சொன்னார். அப்பா சொன்னாருங்கிறதுல இது என்ன வாக்கியம்ங்கிறது தான் இப்ப இதோட கேள்வி. அப்பா சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொன்னதை நம்ம வந்து அப்படியே சொல்றது வந்துட்டு செய்வினை வாக்கியம். So option B is the correct answer. அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல் அல்லது தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அதாவது இதுல தன்வினை வாக்கியம் எது அப்படின்னு கேக்குறாங்க. குமரன் கம்பராமாயணம் கற்பித்தார். குமரன் கம்பராமாயணம் கற்பித்தார் அப்படிங்கிறது. சோ கற்பித்தார், அதாவது குமரன் வந்து கம்பராமாயணத்தை கற்பித்தார் அந்த மாதிரி சொல்றதுனால ஒருத்தவனை வேற ஒருத்தவனை சொல்றதுனால அது வந்துட்டு என்ன சொல்றாங்க, பிறவினை. குமரன் கம்பராமாயணம் கற்றார் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எப்படின்னா குமரன் கம்பராமாயணம் கற்றார் அப்படின்னு சொல்லிட்டு தானாகவே சொல்றதுனால இது தன்வினை.
குமரன் கம்பராமாயணம் கற்கவில்லை அப்படிங்கிறது இது எதிர்மறை வாக்கியம். அதே மாதிரி குமரன் கம்பராமாயணம் கற்றாரா என்ற கேள்வி இது வினா வாக்கியம். ஸோ நமக்கு தேவை தன்வினை வாக்கியம். குமரன் கம்பராமாயணம் கற்றார். ஸோ தானாகவே பண்ணதுனால இது வந்து தன்வினை வாக்கியம். கற்பித்தார் அப்படிங்கிறது இன்னொருத்தவங்கள்ட்ட நம்ம பண்றதுனால அது வந்து பிறவினை. பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. அதாவது மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தார். மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்கிறார்கள். மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தனர். ஆப்ஷன் டி மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தார் அப்படின்னு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இதுல வந்துட்டு நமக்கு திராவிட மொழி, இப்ப மொழியில் பிறவினை தான் நமக்கு கேக்குறாங்க இல்லைங்களா? சோ மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை, இப்போ நம்ம ஆப்ஷன் டில இருந்து பார்க்கலாம். மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர் அப்படிங்கிறது பிறவினை வாக்கியம். செய்தனர் அப்படிங்கிறது தன்வினை வாக்கியம். செய்கிறார்கள் செய்வினை. So option D is the correct answer. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். ராவண காவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது. ராவண காவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது. எழுதப்பட்டதுங்கிறதுனால ஆப்ஷன் டி செய்யப்பட Seyappattu vinai. எவ்வகை வாக்கியம் என கண்டு, அதாவது இதையுமே தன்வினை தான் கேட்குறாங்க. இது நம்ம ஆல்ரெடி பார்த்த கொஷின். ஸோ இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம அடுத்து போகலாம். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் எவ்வகையான தொடர் அப்படின்னு கேட்குறாங்க. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் அப்படிங்கிறது எவ்வகையான வாக்கியம் அப்படி பார்த்தா தன்வினை தொடர், பிறவினை தொடர், உணர்ச்சி தொடர், கட்டளை தொடர். படிக்க வைத்தார் அப்படிங்கிறது, அதாவது தந்தை வந்து மகனை படிக்க வைத்தார். ஸோ பிறர் அப்படிங்கும் போது பிறர் வினை தொடர் தான் வரும். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கேட்குறாங்க இல்லைங்களா? ஸோ இளங்கோவடிகள் வந்துட்டு சிலப்பதிகாரத்தை வந்து இயற்றினார். அடுத்த ஒரு செயலை செய்யறதுனால அது வந்து செய்வினை வாக்கியம். Option A is the correct answer. அடுத்து கீழ்வனவற்றுள் பிறவென வாக்கியம் எது? நான் இலக்கணம் படித்தேன். செங்குட்டுவன் தங்கம் வாங்க வித்தான்.
என்னே தமிழின் இனிமை தமிழியக்கம் நூலை இயற்றியவர் யார்? இந்த மாதிரி கேட்குறாங்க இல்லைங்களா? இப்போ நான் இலக்கணம் படித்தேங்கிறது தன்வினை. செங்குட்டுவன் தங்கம் வாங்க வித்தான் என்னே தமிழ் இலக்கண இனிமை. ஸோ செங்குட்டுவன் தங்கம் வாங்க வித்தான் அப்படிங்கிறது தான் பிறவினை. இது வினாவாக்கியம். இது இவ ரெண்டுமே வந்து வினாவாக்கியம். ஸோ அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள். முற்றுவினை வாக்கியம், பிறவினை வாக்கியம், செய்வினை வாக்கியம், செயப்பாட்டு வினை வாக்கியம். ஸோ கமலா சிலப்பதிகாரம் கற்றாள்ங்கிறது அடுத்து செய்த அடுத்தவங்க மற்றவர் செய்யும் செயலை சொல்றது தான் வந்துட்டு நமக்கு வந்து செய்வினை வாக்கியம்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோங்களா? ஸோ கமலா சிலப்பதிகாரம் கற்றாள், option C is the correct answer. அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். செய் செய்வினை தொடரை கண்டறிக. செய்வினை தொடரை கண்டறிக. சோ உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. அதாவது மத்தவங்க பேரு நம்ம மத்தவங்கள சொல்லி அவங்களால் இவங்களால் ஸோ பட அந்த மாதிரி இருக்குதுனாலே அது நம்ம வந்துட்டு செயப்பாட்டு வினை அப்படின்னு நம்ம முடி இது வந்து செயப்பாட்டு வினை. ஸோ பட அப்படிங்கிறது இருக்குங்களா? ஸோ அவனை திருந்த செய்தான் அப்படிங்கிறது அவனை திருந்த மற்றவங்க சொல்லும் போது பிறவினை வாக்கியம். அப்பா சொன்னார், மத் சொன்ன செயலை அப்படியே சொல்றது வந்துட்டு செய்வினை வாக்கியம். பணம் காணாமல் போனது, இதுதான் வந்து தன்வினை வாக்கியம். ஸோ நமக்கு தேவை இங்க செய்வினை வாக்கியம். ஸோ அப்பா சொன்னார், option C is the correct answer. அடுத்து பிறவினை சொற்றொடரை கண்டறிக. அதாவது ஆசிரியர் ஆசிரியர் பாடம் படிப்பித்தார், ஆசிரியர் பாடம் படித்தார், ஆசிரியர் பாடம் படித்தாரா, ஆசிரியர் பாடம் படிக்கிறார். ஆப்ஷன் ஏ ஆசிரியர் பாடம் படிப்பித்தார் அப்படிங்கிறது பிறவினை வாக்கியம். ஆசிரியர் பாடம் படித்தார் அப்படிங்கிறது தன்வினை வாக்கியம். ஆசிரியர் பாடம் படித்தாரா அப்படிங்கிறது வினா வாக்கியம். ஆசிரியர் பாடம் படிக்கிறார் அப்படிங்கிறதும் தன்வினை வாக்கியம். நமக்கு இங்க தேவை பிறவினா வாக்கியம்ங்கிறதுனால option A is the correct answer.
அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். அதாவது Than vinai, Pira vinai, செய்வினை, Seyappattu vinai வாக்கியங்களை கண்டெழுதுதல், பிறவினை வாக்கியம் தேர்ந்தெடுக்க. இப்போ தந்தை மகனை நன்றாக படிக்க படிக்கப்பட்டது. தந்தை மகனை நன்றாக, அதாவது இப்ப இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா பிறவினை வாக்கியத்தை தான் தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தந்தை மகனை அப்படிங்கும் போது இதை அடுத்தும் பார்க்கலாம். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். ஸோ இது படிக்கப்பட்டதுங்கிறது வந்து நமக்கு இலக்கண பிழையா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து இலக்கண பிழையா இருக்குது. செகண்ட் ஆப்ஷன் வந்து இதுதான் பிறவினை, இது இலக்கண பிழை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைக்கப்பட்டது, இது வந்து செயப்பாட்டு வினை. இலக்கணமும் கரெக்டா இருக்குது. ஸோ இது செயல்பாட்டு வினை. அடுத்து தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தான் அப்படிங்கிறது பிறவினை. ஸோ நமக்கு இங்க தேவைப்படி ஆப்ஷன் பி தான் வந்துட்டு இங்க நமக்கு கரெக்டான இதுல ஃபர்ஸ்ட் இதுல இருக்குது. ஸோ கரெக்டான சென்டென்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால, மரியாதை குறையா இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு option B is the correct answer. நம்ம இதையும் பார்க்கணும். இங்க வைத்தான் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க, இங்க வைத்தார் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம மரியாதை குறையுள்ளதையுமே நம்ம வந்து நோட்டீஸ் பண்ணணும். ஸோ அதனால option B is the correct answer. அடுத்து செய்வினை தொடரை கண்டறிக. கயல்விழி பாடாதே, கயல்விழி பாடாதே, கயல்விழி பாடி மகிழ்ந்தாள், கயல்விழியால் பாடப்பட்டது, கயல்விழி பாடி மகிழ்வித்தாள். இப்ப இது நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க, Seyappattu vinai அப்படின்னு. அடுத்து கயல்விழி பாடி மகி, அதாவது கயல்விழி பாடாதே அப்படின்னு கட்டளை, கயல்விழி பாடாத அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையில சொல்றது. அடுத்து கயல்விழி பாடி மகிழ்ந்தாள், இது அடுத்தவங்க செய்த செயலை சொல்றதுனால செய்வினை. அடுத்து பாடி மகிழ்வித்தாள்ங்கிறது பிறவினை. ஸோ நமக்கு இங்க செய்வினை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கனால option B is the correct answer, Kayalvizhi பாடி மகிழ்ந்தாள். அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். இந்த கொஸ்டின் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். பட் நமக்கு வந்து மேலே வந்துட்டு வாக்கியம் நேம சொல்லிட்டு கீழே வந்துட்டு எந்த வாக்கியம் கரெக்டுன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து வாக்கியம் கொடுத்துட்டு இதுல இது என்ன வாக்கிய என்ன வினை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க இல்லைங்களா. ஸோ தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் அப்படிங்கிறது பிறவினை வாக்கியம். So A is the correct answer. அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். Than vinai, Pira vinai, செய்வினை, செய்பாட்டு வினை. தன்வினை தொடரை வந்து இப்ப இங்க கேட்டிருக்கிறாங்க. அவனை திருந்த செய்தான், அவனை திருந்த செய்தான்.
ஸோ ஆப்ஷன் ஏ வந்துட்டு பிறவினை. அவன் திருந்தினான் அப்படிங்கிறது தன்வினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் அப்படிங்கிறதும் பிறவினை. அப்பா சொன்னார்ங்கிறது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இது வந்து செய்வினை. நமக்கு இங்க தன்வினை தான் வேணும் அப்படிங்கிறதுனால ஆப்ஷன் பி தான் கரெக்டான விடை. அடுத்து பிறவினை. பிறவினை வாக்கியத்தை கண்டறிக்க சொ கண்டறிக்க சொல்லியிருக்கிறாங்க. நிலவன் சிறந்த பள்ளியில் படித்தார் அப்படிங்கிறது தன்வினை. நிலவன் புத்தகத்தை படித்தார் அப்படிங்கிறதும் தன்வினை தான். நிலவன் பாடம் நடத்தினார் அப்படிங்கிறதும் தன்வினை தான். நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தார், இது மட்டும்தான் பிறவினை. So option D is the correct answer. அடுத்து வாக்கிய அமைப்பினை கண்டறிக. இதுக்கு முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அதாவது ஒருத்தவங்க செய்த செயலை மற்றவங்க சொல்லும் போது அது வந்து செய்வினை. So option C is the correct answer. So இதோட தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினையோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் ஆக்சுவலாக கொஞ்சம் ஈஸியாக தான் கேட்பாங்க. இதுலேருந்து நமக்கு கிட்டத்தட்ட டூ ஆர் த்ரீ கொஷின்ஸ் வந்து கம்பல்சரி நமக்கு வருது. ஸோ அதனால தான் நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எடுத்து போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.